தமிழகத்தில் நாளை விநாயக சதுர்த்தி மிக சிறப்பாக கொண்டாட இருக்கிறது நான் எப்பொழுதும் போல வைக்கும் கோரிக்கை விநாயக சதுர்த்தி அல்ல பல லட்சம் பல கோடி மக்களால் தமிழகத்தில் ஆர்ந்த தேசம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது இதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல வேண்டும் தலைவரை நமது அனைத்து மக்களுக்கும் கொண்டாடும் மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மட்டும்தான் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் முதலமைச்சருக்கு தனக்கு வாக்களித்த மக்களுக்கு வாக்களிக்க வாழ்த்து செல்ல வேண்டிய நிறுவுவதற்குள் தமிழகத்தில் ஒவ்வொருக்கும் தனித்தனியாக வாங்க வேண்டியிருக்கிறது ஹைதராபாத்ல சிங்கிள் விண்டோ எந்தவித அதே மாதிரி பக்தர்களை விநாயகர் கொண்டாடுவதற்கும் விநாயகர்களை விநாயகரை நிர்வகிப்பதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என்பதும் எனது கோரிக்கையாக முதல தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை முறையாகத்தான் என்ன எனக்கு தெரியல பல இடங்களில மாணவர்கள் வழிப்பறைகளை சுத்தம் செய்ய வைக்கப்படுகிறார்கள் போலி என்எஸ்எஸ் முகாம்கள் நடத்தி பாலியல் குற்றங்கள் வரை நடைபெறுகிறது வேற்றுமைகளால் மாணவர்கள் சென்பகுதியில் தாக்கப்படுகிறார்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எதிர்ப்பை தெரிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்யும் இது நம் கலாச்சாரத்தோடு ஒன்றியது ஆக இதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறார் அதே போல இன்று ஒரு சொற்பொழிவு நடந்ததற்கு பள்ளி தலைமை ஆசிரியரை பதவி நீக்க மாற்றம் செய்திருக்கிறார்கள் பணியிடை மாற்றம் அவர்களை செய்வதை விட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் பணியிடை மாற்றம் செய்யப்பட வேண்டும் பள்ளி கல்வித்துறை எந்த அளவிற்கு கண்காணித்துக் கொண்டிருக்கிறது நான் அந்த சொற்பொழிவுக்குள் போகவில்லை ஆனால் அவர்களுக்கு உங்களை சந்து பார்த்திருக்கிறார்கள் அனுமதி பெற்றிருக்கிறார்கள் அதற்கு பின்புதான் அங்கே நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது இவையெல்லாம் வைத்துக்கொண்டு கொண்டு எல்லாவற்றையும் நான் ஒன்றை கண்டனத்தை சொல்கிறேன் எதை எடுத்தாலும் அதை ஆர் எஸ் எஸ் கூட இணைப்பது மிக தவறானது ஆர் எஸ் எஸ் ஒரு சேவை இயக்கம் மாபெரும் இயக்கம் என்னை போன்றவர்கள் எல்லாம் ஒரு ஆற்று அரசியல் கட்சி சார்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தால் ஆர் எஸ் எஸ் சேவையை பார்த்து தான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ஈடுபடுத்திக் கொண்டோம் அதனால எதை எடுத்தாலும் ஆர் எஸ் எஸ்

அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்பதை அரசு பள்ளியில மூட நம்பிக்கை நிகழ்ச்சி எப்படி நடந்தது பள்ளி கல்வித்துறை அனுமதி கொடுக்காமல் நிகழ்ச்சி நடந்ததா பள்ளி கல்வித்துறை அமைச்சரை நிகழ்ச்சி நடத்தியவர் என்ன அவர்கள் பதில் சொல்கிறார்கள் நிகழ்ச்சி எப்படி நடைபெற்றது நிகழ்ச்சி நடந்ததற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் எப்படி அவர்கள் மாற்றப்பட வேண்டும் انا அங்க முதல்ல பள்ளி கல்வித்துறை சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவங்க பதில் சொல்லட்டும் பள்ளி கல்வித்துறை எதற்கு அனுமதி அளித்தார்களா அனுமதி அளிக்கவில்லையா அவர்கள் ஏன் அந்த பொம்பளை வளர்ைகளை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள் பார்க்கவில்லையா இது என்ன பொய் அந்த வேசன கருத்து வந்து நீங்க எதிராதா இருக்கீங்களா பள்ளி கல்வி

மேம் பாதை பூஜை எப்படி மேம் பூஜைங்கிறது பெற்றோர்களுக்கு செய்வாங்க திருமணத்தில் பள்ளி அது எப்படி மேம் ஏற்கிறீங்க

கலாச்சாரத்தை பின்பற்றுவது பகுத்தறிவுக்கு எதிரானது அல்ல பகுத்து அறிவதுதான் பகுத்து மேம் பள்ளிங்கிறது எல்லோருக்குமான ஒன்று பள்ளிங்கிறது எல்லோருக்கும் பகுத்தறிவு என்பது பகுத்து அறிந்து கொள்ள பள்ளிங்கிறது எல்லோருக்குமான ஒன்று இது ஒரு இந்து மத இந்து மத சடங்கு தானே இல்ல மேம் எந்த முறையை கடைபிடிக்கிறீர்கள் பள்ளியில் நீங்கள் எதை கடைபிடிக்கிறீர்கள் நீங்கள் பள்ளியில் எந்த முறையை கடைபிடிக்கிறீர்கள் இதற்கு அனுமதி கொடுத்தீர்களா கொடுக்கவில்லையா என்பதுதலாம் முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு பேட்டன்ட் குறித்துங்க கருத்து என்ன என்ன அவங்க அந்த ஒரே ஃபைல்ல தான்